எப்படி இருக்கீங்க? டீ காஃபிலாம் குடிச்சிட்டிங்களா? நலமா?
ஊருக்கு வந்துருக்க மாட்டேன் பெருசா.
அப்படியே தான் இருக்கும். வணக்கம். நாங்க இப்பதான் டீ சாப்பிட்டோம். சரியாக மணி 4:30. என்னாச்சு?
குஷி.
தெரியல, சிரிக்கிறாங்களா அழுகுறாங்களானே தெரியலையே.
குஷி எனக்கு. இறைவா
வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்க, நலமா? எப்படி இருக்கீங்க? கொஞ்சம் அர்ஜென்ட் ஒர்க்குங்க, தைச்சிக்கிட்டு இருக்கிறோம். வணக்கம், வாங்க. எப்படி இருக்கீங்க? நலமா? ஒருவேளை ஆல் சாட் கொடுக்கணுமோ? கொடுத்துட்றேன். ஆல் மெசேஜ், டாப் மெசேஜ் கொடுத்தாச்சு. ஓகே, இனிமேல் எந்த தடையும் இருக்காது. தாராளமாக கமெண்ட் போடலாம். வாங்க. ஆல் மெசேஜ், டாப் மெசேஜ் கொடுத்துட்டேன். இப்போ நான் தைச்சிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் தைச்சிட்டு இருக்கேன். கழுத்து வரைக்கும் முடிச்சாச்சு. அடுத்தது கையை அட்டாச் பண்ண போறேன். Welcome.
நான் உன்னை கேட்கிறேன், அதுக்கு நீ பதில் சொல்லு.
சவுண்டை குறைச்சிக்கோ வேணி.
வீட்டுக்கு ஃபோன் பண்ணி அப்போ வேணி பரவாயில்லையே போ.
சிஸ்டர், பேசாம சாப்பிட்டு அப்புறம் இப்ப டீ வச்சோம். வந்து இதான் சாப்பிட்டு இருக்கோம்.
பார்த்திபன்
நான் சிகப்பானவன். செம செம செம. ஓ, நீங்க சிகப்பா இருப்பீங்களா?
சரி இருக்கட்டும், பாவம். நாங்களும் பாவம் தானே பார்த்திபன்.
யாரு
சாப்பிட்டீங்களா நீ? நான் சாப்பிட்டோம் வேணி, தக்காளி சாப்பாடு இன்னைக்கு சாப்பிட்டு விட்டோம்.
அம்மாதான். அண்ணா நாகமா சங்கரனா விஐபி வராங்க வழி விடுங்க. சங்கரனா எத்தனை நாட்களாய் சாப்பிட்டீங்களாண்ணா? சாப்பிட்டாச்சண்ணா, நீங்க சாப்பிட்டீங்களா? நான் வந்து டீ வச்சு தான் இருக்கேன். வந்துட்டாங்க
முகமது பிரதர் வாங்க, வணக்கம். பரவாயில்ல என்ன சொன்னா நீ? ஓகே ஓகே, வாங்க முகமது பிரதர், வணக்கம் வணக்கம்.
பிரகாஷ் மாப்பிள்ள வந்துட்டாரா?
இதுதான் உங்கள் வேற ஐடியா?
அவரு சொல்லிட்டே தான்.